பெருசா சிறுசா? ஆ இருங்க.
ஐயோ, நான் வீடியோ எடுக்கிறேன்.
இல்லை இல்லை வரேன்.
இந்த பூனை குட்டி விடு விடு.
இல்லை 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 அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க.
சாரையா?
இல்லை சாரதான் சாரதான். என் பூனைக்கு பயந்துட்டு தான் அடைய தான் பார்ப்பேன். பார்த்துக்குறோம் இருங்க, அமைதியாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் சாக்கு மட்டும் எடுத்து வைங்க.
சாக்கா?
ஆ
ஓ சாக்கு.
ஏய் ஏய் பூனை போ, நான் பார்த்துக்கிறேன். போ போடா போடா, நான் பார்த்துக்கிறேன்.
அவன் பரவாயில்ல, நகர விடாம பார்த்துக்கிட்டான்.
ஆ அதான் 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 அவன் இப்போ உடம்ப தூக்குறேன்ல, தெரியுதுல. ம்
நீ என்ன வந்துட்டா பாம்பு வந்துட்டாங்க.
சாக்கு எடுத்து வச்சிட்டிங்களா?
ஆ எடுத்து வச்சிட்டேன்.
சரி பயப்படாத. பயம் போயிடுச்சா?
கொஞ்ச நாள் வராமல் இருந்தாங்க.
ம் இல்லை, அப்போ இருந்து இப்போ இடம் சூப்பராக வச்சுருக்கீங்களே.
ஆ
இப்போ அந்த பழைய இடம் மாதிரி வச்சுருந்தீங்கன்னா இப்போ பயந்துட்டு போய் அந்த பொந்து புதரில் ஒளிஞ்சிருப்பாங்க.
ஆ ஆனால்
எதுக்குடா பயப்படுற? பூனை போயிட்டான்டா. ஏழு
பூனைக்கு தான் பயந்துச்சா?
பூனை
பெருசு கூட கொடு.
இப்போ நல்ல பாம்பு தான் எந்திரிச்சு நின்றுருப்பேன் அவங்களுக்கு.
ஆ
இவன்றனால தான் மூவிங்கிலே போயிட்டுருக்கேன். ஆனால் ம மண்டையை தவிர ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே உனக்கு நல்ல பாம்பு மாதிரி தான் இருக்குது உடம்புலாம்.
ஆ
அப்படியே இந்த சைடு வியூலாம் பார்த்தீங்கன்னா நல்ல பாம்பு மாதிரி தான் இருக்குது.
இவனை ஒரு விரட்டு விரட்டு ஓடிட்டான் பூனைய.
யார்? பூனையவா?
ஆனா பயப்பட பூனை பயப்பட மாட்டேங்குது.
பூனை பயப்படாதுல்ல.
பூனை பயப்படாது, பூனை அதுதான் வளர்க்குறது. என்ன பாபு, அதுதான் வளர்க்குறது பூனை.
ம் ம்.
நான் அங்கே போய் உட்காந்துட்டேன் பாருங்க.
அப்படியே முதுகு பின்னாடி சாக்கை போடுங்க.
முதுகு பின்னாடி போடா பாபு.
ஆ போடுங்க, நான் எடுத்துக்கிறேன். சரி போகலாம்டா. ஆனால் இந்தாடா இந்தாடா இந்தாடா, இருடா இருடா. சரி சரி சரி, பயப்படாத வா. ம் இந்த போகலாம். கயிறு கொடுங்க.
இந்த கயிறு கயிறு.
ம்
இப்போ நீங்கள் பழைய இடம் மாதிரியே வச்சுருந்தீங்கன்னா பூனைக்கு பயந்துட்டு அதில் போய் இந்த எனக்குள்ளெல்லாம் இதாக பொந்து பொந்தாக இருந்துச்சு பாருங்களா, அதில் போய் மறைஞ்சிருப்பேன். இப்போ நீங்கள் பாதக்காரம் பிடிச்சிட்டோம், இல்லைன்னா அப்படியே அந்த இடத்துல செட் ஆயிடுவேன். உயிர் உயிர் பயம் இடத்துல இருந்தேன்.
செட் ஆயிருக்கேன். இல்லை பாஸ், இல்லை பாபு, பின்னாடி பாருங்களேன், கொஞ்சம் தண்ணியாக ஆயிடுச்சு.
ம் ம்.
மறுபடியும் அதே மாதிரி மழை பெஞ்சு.